சரி கிளம்பியாச்சா? எல்லாம் எடுத்துட்டியா? உன் திங்ஸ் எல்லாமே எதையும் மிஸ் பண்ணிடாத, எல்லாத்தையும் எடுத்துக்கா.
ம்.
சரி போமா, ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் தான் போகிறோம். ஓகேவா உனக்கு? ட்ரெயினில் போனால் மறுபடியும் 2 நாள் ஆயிரும், மறுபடியும் வரணும். அது ரொம்ப சேர லீவ் ஆயிரும் ரொம்ப. ஃப்ளைட்டில் கொண்டு ஒன்று கொண்டு விட்டுட்டு நான் உடனே ரிட்டர்ன் வந்துடுவேன். நாளைக்கு வேலைக்கு போகலாம்.
ம், விட்டுட்டு உடனே வந்துடுவீங்களா?
ம் ஆமாம், நாளைக்கு காலைல வேலைக்கு போகணும்ல. சரி உடனே வந்தால் தான் முடியும்.
நைட்டு தங்கிட்டு நாளைக்கு வரலாம்ல?
ஏக்கு நைட் ஏக்கு தங்கணும்?
இல்லை, விட்டுட்டு உடனே வரேங்கீங்களா?
வேறு என்ன பண்ணணும்? விட தானே சொன்னேன், அனுப்பி தானே வைக்க சொன்னேன். அது முறையாக இருக்காது, அதுக்கு தான் நான் கொண்டு வந்து விடுதேன்.
சரி, என் பக்கத்தில் வாங்களேன்.
கேக்கு.
சரி, நான் வரட்டா உங்கள் பக்கத்தில்?
அதை தான் எதுக்குன்னு கேட்கேன். நான் அங்கே வந்தாலும் நீ இங்கே வந்தாலும் ஒன்று தான். அதான் எதுக்குன்னு கேட்கேன்.
இல்லை, உங்ககிட்ட நிற்கணும்.
அதான் எதுக்கு நிற்கணும் என்கிட்ட? ஆ எதுக்கு நிற்கணும் என்கிட்ட?
உங்கள் மேலே சாஞ்சுக்கிறேனே.
தேவையில்ல, கிளம்பு.
உண்மையாகவே என்னை கொண்டு விட போகிறீங்களா?
நீ தானே சொன்ன என்ன அனுப்பி வைங்கன்னு, நானும் கொண்டு விடுதேனே.
சரி, நான் பேசினது தப்பு தான்.
தப்பு தானே, அதுக்கு நான் என்ன செய்ய? கிளம்பு.
ம் சரி, விட்டுட்டு வந்துடுவீங்க. திருப்பி எப்போ கூட வருவீங்க?
ஏ கூட வரணும்? ஆ நான் ஏ கூட வரணும்?
நீங்கள் தானே கூப்பிட வரணும். நானும் எப்படி தனியாக வர முடியும்?
நீ ஏக்கு இங்கே வரணும், நான் ஏக்கு உன்னை கூப்பிட வரணும்?
சரி, கோவப்படாதீங்க. நான் போகல.
போகலையா? அப்போ எங்கே போகிற? சரி அப்போ எங்கே போகணும்? எங்கே கொண்டு விடணும் சொல்லு, நான் அங்கே கொண்டு விட்டு வரேன்.
நான் எங்கேயும் போகல, உங்கள் கூட இருக்கேன்.
என் கூட ஏக்கு நீ இருக்கணும்? நீ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, போ. நீ தானே சொன்ன நான் இவங்க கூட இருக்க மாட்டேன்னு. என் கூட யாரும் இருக்காண்டா? இத்தனை வருஷமாக யாரும் என் கூட இல்லை. என் ஃப்ரெண்டு 2 பேர் இருக்கானு போதும்.
நான் அப்போ இருக்காண்டாமா உங்கள் கூட?
வேண்டான்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். விருப்பம் இல்லாமல் யார் என் கூட இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் எந்த அளவுக்கு மரியாதை வச்சு பேசிகிட்டு இருக்கேன், அடுத்த ஆட்கள்கிட்ட இப்படி சத்தம் போட முடியுமா? ம் சரி காலேஜுக்கு ஒன்று அனுப்புவோம், இவளுக்கு துணையாக தங்கச்சி இருக்கட்டும், அவளுக்கு துணையாக இவ இருக்கட்டும் அப்படின்னு நினச்சேன். அனுப்பி விட்டான். ம் உன்னை பார்த்துக்கிட்ட என் தங்கச்சிட்ட சொல்ல தெரியும் எனக்கு. சொல்லாமல் ஆள் வச்சதுக்கு காரணம் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னா, நான் லவ் பண்ணுறது தெரியாதுங்கிறதுனால தான் நான் தனியாக ஆள் வச்சு பார்த்துக்கிட்டேன். ஆனால் அவளுக்கு தெரியும், நீ என் மாமா பொண்ணு நல்லாவே தெரியும், நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கணும்னு தெரியும் அவளுக்கு, எல்லாம் தெரியும். நீ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன்னு தெரியும். நான் அந்த நம்பிக்கையில் தான் நான் அனுப்பிவிட்டேன். உன்கிட்ட கேட்டுட்ருக்கேன். சரி என் முன்னாடி எதுவும் என்கிட்ட மறைக்க மாட்டான்ட்டு நான் தைரியமாக இருந்தேன். உனக்கு ஒன்றுனா பிரியாட்டையோ இல்லை பவிட்டையோ கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுனா உன்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட முடியும். ஏன்னா நீ என்கிட்ட சொல்லுவேன் எல்லாத்தையும். அந்த தைரியத்தில் இருந்தேன்.
நான் கல்யாணம் பண்ணது தப்புன்னு சொன்னது இப்போ தான். 2 வருஷம் கழிச்சு பண்ணியிருப்பேன். அதுவும் நீ பைத்தியம் ஆயிட்டேன்னு தான். என்னையும் பைத்தியமாக்குதுன்னு. இதுக்கு மேலே என் முன்னாடி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். என் தங்கத்தை நான் ஆள் வச்சு பார்த்துக்கணும். அப்போ நீ எதுக்கு பொண்டாட்டின்னு இருக்க? பெரிய பையனாக இருந்தால் நான் உன்கிட்ட கேட்டிருக்க மாட்டேன். அவள் ஒரு பொண்ணு, உன்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கா. இன்னொன்று நீ மாமா பொண்ணு. நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து க்ளோஸு. மற்றனால தான் நான் உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ கிளம்பு, உன்கிட்ட என்ன சொன்ன புரியாது, கிளம்பு. சரி சொல்லு, எங்கே போகணும், எங்கே கொண்டு விடணும்?
எங்கேயும் நான் போகல, இங்கே தான் இருப்பேன் உங்கள் கூட.
உறுதியாக இருக்கியா?
ம் ஆமாம், நான் போக மாட்டேன்.
சரி, பிறகு என்ன கொண்டு விடலன்னா சொல்லக்கூடாது.
ம் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்போ நான் ஒன்று சொல்லுதேன், கேட்பியா?
ம் சொல்லுங்கள்.
சரி, என்கிட்ட நம்ம பேசாத. நீ இந்த ரூமில் தங்கிக்கோ, நான் மான கூட இருக்கேன். சௌமியா இல்லைல்லாம் நான் உன் கூட படுத்துக்கிறேன். பயப்படாத, யாரும் இங்கே வரமாட்டாங்க ரூமில், சரியா? பகலில் பவி இருக்கான், நைட்டுக்கு நாங்கள் 3 பேருமே இருப்போம். அதனால் டென்ஷன் எடுக்காது, சரியா? ஒரு ரூமுக்கு யாரும் வரமாட்டாங்க. பவி மட்டும் தான் வருவா. உங்கள் அண்ணன் ஒன்றும் வரமாட்டாங்க. ஏன்னா நான் அங்கெல்லாம் இருக்கேன் மன ரூமில், அங்கே தான் வருவான் பாலா பேச. என்கிட்ட எதுவும் தேவைன்னா சொல்லு, பவிட்டு சொல்லு, பவி என்கிட்ட சொல்லுவாள், நான் அதை நிறைவேற்றுறேன். இல்லைன்னா உங்கள் அண்ணன் ரெண்டு சொல்லு.
சரி, கோவப்படாதீங்க. நீங்கள் கல்யாணம் பண்ண தப்புன்னு சொன்னீங்களா தான் கோவம்.
நான் கல்யாணம் பண்ணது தப்புன்னு சொல்லலை, இப்போ கல்யாணம் பண்ணது தப்புன்னு சொன்னேன். புரியாட்ட திருப்பி கேட்கணும்னு எத்தனை மட்டும் சொல்லியாச்சு. இல்லை அப்படின்னா அமைதியாக இருந்துருன்னு சொல்லியாச்சு. அமைதியாக இருந்திருக்கணும்.
சரி, நான் உங்ககிட்ட வாரேன்.
என் பக்கத்தில் வர வேலை வச்சுக்கிடாத. இனிமே எதுவும் தேவைன்னா சொல்லிடு, மனசில் வச்சுட்ருக்காத, புரியுதா? அப்புறம் எனக்கு நீ எதுவுமே பண்ணாண்டாம், புரியுதா? பவி பார்த்துக்குவா, இல்லைன்னா நானே பார்த்துக்குவேன். சரி, நான் மன ரூமுக்கு போகிறேன்னா.
எங்கே இருங்க, நீங்கள் இல்லாமல் எப்படி நான் இருப்பேன்?
இவ்வளோ நாள் இருந்துடலாம், பிறகு என்ன? ஒரு 10-15 நாள் தானே என் கூட இருக்க.
அதான் இருந்துட்டேண்ணா. இத்தனை நாளாக இருக்கணும்னு ஆசை தான், இருக்க முடியல. ஆனால் இப்போ இருந்துட்டேண்ணா, இனிமேல் எப்படி இருப்பேன்?
நான் என்ன பண்ண முடியும்? நான் உன்னை எதுவுமே சொல்லலை நந்தினி. நான் உன்னை போனே சொல்லலை, நீனா தான் போகிறேன்னு. நான் எதுக்காக உன்னை கேட்கேன் கோவப்படுதுன்னு உன்னை புரிஞ்சிக்கவே முடியல.
புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ புரியாமல் படக்குன்னு பேசிட்டேன்.
சரி பேசினேன் விடு, அதுக்கு சாரி கேட்டேன் விட்டுற வேண்டியதானே. அப்புறம் ஏன் நீ வீடு போகிறாங்க? இது எத்தனாவது தடவை?
நான் யோசிக்கலை. பவிக்கும் பிரியாளுக்கும் நீங்கள் என்ன லவ் பண்ணுறது தெரியாதுல்ல, அதனால தான் என்னை தனியாக ஆள் வச்சு பார்த்துக்கிட்டீங்கிறத யோசிக்கவே இல்லை நான். அதனால தான் நான் அப்படி பேசிட்டேன். இப்போ இருக்க நினப்பிலே நான் பேசிட்டேன். ஆனால் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. அது யாருக்குன்னு சொல்லிட்டீங்கண்ணா, பிரியாலும் நீனும் ஒன்று தானே.
அப்புறம் ஏம்மா இப்படி பண்ணுத? நீ செம்மையா மாதிரி வெளியிலேருந்து உன்னை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தால் ஓகே. அப்படி இல்லைல்ல, நீ பாவியும் நீங்கள் எல்லோரும் ஒன்று தான், சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் பாவிக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கலாம். நீ எப்போதும் என்கிட்ட எதுவும் சொல்லாமல் கேட்காம காமிக்காமல் ஏதாச்சும் பண்ணியிருக்கியா? அப்படி பண்ணாமல் இருந்திருக்கணும். அப்போ நான் உன்கிட்ட இதை எதிர்பார்த்துருக்க மாட்டேன். பிரியா என்கிட்ட என்ன சொல்லுவான், அவளுக்கு எது தேவைங்கிறத சொல்லுவான், நான் அதை நிறைவேற்றுவேன். ஆனால் நீ அப்படி இல்லைல்ல, சின்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு என் பர்மிஷன் வாங்கிட்டு தானே செய்வேன். அப்போ இதை நீ என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும்ல. சரி சொல்லலை, நான் பேசணும்ல.
ஊருக்கு வந்து பேசியிருக்கேன், தனியாக கூப்பிட்டு போய். அப்போ வாச்சு சொல்லியிருக்கணும். சரி சொல்லலை. அதுக்கப்புறம் ஃபோனில் பேசியிருக்கேன், அப்பவும் சொல்லலை. நீ இத்தனைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க அவளுக்கு. சரி அவள் மிரட்டினா ஓகே தான். ஆனால் நீ இப்போ சொன்ன மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு காட்டிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவள் நிறைய விஷயத்தில் ஏசிருக்க தானே செய்த உன்னை. அண்ணங்கிட்ட இதெல்லாம் காட்டணுமா சொல்லணுமான்னு. ஆனால் நீ அதே மீறி என்கிட்ட தானே வந்து நிற்க. அப்புறம் அப்போ இதையும் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல. நான் சொல்லும் போது நான் உன்னை ஏதாச்சும் சொன்னேனா? பொறுமையாக சொன்னேன்ல. ம், அப்படி பண்ணாதான் இனிமே அப்படின்ட்டு சத்தம் போட தான் விட்டேன். அடிச்சேனா? எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. நான் அடிச்சேனா உன்னை? இல்லை. ஏம்மா இப்படி பண்ணுதேன்? புரியலன்னா கேளேன். பேசுகிற வார்த்தையை கரெக்டாக பேசணும். தெரிய மாட்டேங்க உனக்கு. இல்லைன்னா பேசாமல் அமைதியாருன்னு சொல்கிறேன், அதையும் கேட்க மாட்டேன். டெய்லி சொல்லணுமா நந்தினி, நான் இல்லாமல் நீ இருக்க மாட்டேங்கிறத? இவ்வளோ தூரம் கிளம்புனேன், இப்போ என்னாச்சு? நான் போக மாட்டேங்க. என்ன சொன்னேன்? நானாக போச்சேன்னா கூட நீ போகக்கூடாதுன்னு சொன்னேன். கோவத்தில் ரெண்டு திட்டுறது தான், அதுக்காக எப்படியே பேசுகிறது? சரி, அது ரூமில் உங்கள் அண்ணன் முன்னாடி பேசினாலும் ஓகே, பொது இடத்துல எப்படி பேசினா எல்லோரும் என்ன நினைப்பாங்கண்ணா? என் மேலே வச்சிருக்க மரியாதை இதுதானான்னு நினைப்பாங்க. பரவாயில்லையா? உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் அப்போ அதை பேசணுங்களா? மகேஷும் தேனையும் பற்றி எதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், புரியுதான் நடந்துக்கோங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி எதுக்கு சொல்லி கொடுக்கணும்? அது புரிஞ்சுக்கிற வயசு இல்லைன்னு நந்தினி. உங்களுக்குமே காலேஜ் படிக்கும்போது புரிஞ்சுக்கிற வயசு இல்லை. அதுக்கு தான் உன்னையும் நான் வெயிட் பண்ண வச்சேன். புரியுதான்? அவங்க எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட நான் பேச சொல்கிறது. சொல்லட்டும், நம்மகிட்ட வந்து சொல்லட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் அதை என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணுறோம். புரியுதா? நானும் உன்னை காலேஜ் பண்ணும்போது தான் உன்னை லவ் பண்ண ஆரம்பித்தேன், இல்லைன்னு நான் சொல்ல. அப்போ நீ ஸ்கூல் படிக்க தான் செஞ்ச. நீனும் ஸ்கூல் முடிச்சு தானே வந்து சொன்னேன். நான் ஏக்கு வெயிட் பண்ண வச்சேன்? நான் எதுக்கு இங்கே வந்து தனியாக இருந்தேன்? ஆ, புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் நீ புரிஞ்சுக்கிட்ட, அதனால தான் அந்த 3 வருஷமும் என்னையும் நினச்சி பைத்தியமாக இருந்தேன். இல்லைன்னா யாரும் வந்து சொன்னாலும் நீ சரின்னு மண்டையை ஆட்டியிருப்ப. நான் அந்த அளவுக்கு விடலை, அது வேறு விஷயம்.
புரியலையா இப்போ சொன்னது?
புரியலையா?
புரியல. எதுக்கு அந்த லெவலில் விடலாம் நீ?
அதுதான் மரமுண்ட யாரையாச்சும் வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீ அதை நம்பி ஆமாச்சாமி போட்டோன்னு நினச்சிய ஏற்றுக்கிட்டேன்னா நான் என்ன பண்ணேன்? ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்களா?
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பேசுனாங்களா உன்ட்ட?
ஆமாம், அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை.
பேசவே இல்லையா? எப்படி பேசுவேன்?
இப்போ நீங்கள் ஏதாச்சும் பண்ணீங்களா?
இப்போ என்ன பார்த்துட்ருப்பாவளா?
என்ன பண்ணீங்க?
இங்கே வா நந்திரிமா, வா, அழாத.
நான் வரல, சொல்லுங்கள்.
வரட்டான்னு கேட்டேன், நம்மகிட்ட வர மாட்டியா? சரி, மாமா உங்ககிட்ட வரட்டான்.
வேண்டாம், வரண்டாம்.
ஏம்மா கோவமா? வா
நீங்கள் சொல்லுங்கள், அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
வாமா, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்?
என்னை கொண்டு வந்து விடு வந்தாலும் சொன்னீங்க, விட்டுட்டு வருவான்னு. அப்போ மட்டும் விட்டுட்டு வந்தால் எப்படி இருந்திருப்பீங்க? இருந்திருப்பீங்களா? பிறகு என்ன?
இருந்துக்க முடியாது தான். அப்புறம் என்ன செய்ய?
விட்டுட்டு வந்து உட்காந்துட்டு தான் இருக்கணும். நீ தானே போகிறேங்க, அப்புறம் நான் என்ன செய்ய? கொண்டு விட தான் செய்யணும்.
ஏன் போவாதன்னு சொல்ல முடியாதா?
ஏன் சொல்லணுமா உனக்கு? ம், நீயே வரமாட்டேன்னு தான் சொன்ன. நான் தானே உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன் கூப்பிட்டு வந்தேன்? சொன்னலாமா நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு.
இப்போ என்ன சொன்னீங்க? அண்ணன் ரூமில் போய் இருப்பேன்னு சொன்னீங்க. போங்க அங்கே. அதுவும் நான் சொன்னால் கேட்பியா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன் தானே? நான் வர மாட்டேன்னு உங்கள் பக்கத்தில். சொல்லுங்கள், என்ன பண்ணீங்க அவங்க ரெண்டு பேரையும்? நீங்கள் சொன்னால் நான் கேட்கணுமா? நான் இந்த ரூமில் இருந்துக்கிறேன், பயப்பட மாட்டேன். நீங்கள் அண்ணன் ரூமில் போய் இருங்க. இல்லைன்னா நீங்கள் அண்ணனை இங்கே வர சொல்லுங்கள், நான் அண்ணன் ரூமில் போய் இருக்கேன்.
சரிம்மா, கோவப்படாதவா. ஆளாக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமா?
நீங்கள் இப்போ சொல்கிறீங்களா இல்லையா? சொல்ல மாட்டேன்னா விட்டுருங்க.
சரி, வர மாட்டியா? சரி, உனக்கு தோணும்போது கூப்பிடு, நான் வரேன்னா. என்கிட்ட வாண்ணா. அது அன்னைக்கு வந்து சொன்னானுங்களாம், அப்புறம் நீ திட்டினியா? அதை வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தான். அதான் மறுபடியும் நான் மறுநாள் வந்தேன்.
வந்தீங்களா காலேஜுக்கா?
ம், ஆமாம்.
எப்போ என்னை பார்த்தீங்களா?
அவ்வளோ தூரம் வந்துட்டு ஒன்றும் பார்க்காமலாம்.
எங்கே வச்சு பார்த்தீங்க? காலேஜ்லையா? அப்போ ஏன் என் முன்னாடி வரவே இல்லை? என்கிட்ட ஏன் வரல?
ஓ, முன்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ, நீ அழுதுருப்பேன். அதுக்கு தான் நான் வரல.
வந்துட்டு உடனே வந்துட்டீங்களா?
வந்துட்டீங்களா? வர மாட்டேன் நீங்கள் மாமாட்ட.
மாமா லவ் you மாமா.
லவ் யூமா.
சரி சொல்லுங்கள், அன்றைக்கி எங்கே வச்சு என்ன பார்த்தீங்க? எப்படி பார்த்தீங்க? உடனே வந்துட்டீங்களா பார்த்துட்டு? அவங்கள என்ன சொன்னீங்க?
உடனேலாம் வரல. முன்னாடி காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போக வந்துட்டையும் கூடயே போயிட்டு வீட்டில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். அன்னைக்கு மட்டும் வரல. எத்தனை மட்டும் வந்தேன்னு உனக்கு தெரியுமா?
அப்போ என்னை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
டேய், அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லல நேற்று. நீ போய் கேட்பமா? இன்னைக்கு ஒரு பதில் கேட்க விடக்கூடாடா. ஆமாடா, எனக்கு கேட்டே ஆகணும். மாட்டேன் லவ் பண்ணுறேன்டா, இன்னும் பதில் சொல்ல மாட்டேக்கா பாரு. அதுக்கு தான்டா நானும் சொன்னேன். சரி உன்னையாடு சொல்லுவான்ட்டு. வாடா போ. இன்னைக்கு வசமாக அடி வாங்க போகிறான்னு அண்ணங்கிட்ட. டேய் நில்லுடா. டேய் இது யாருடா? சுரேஷு. யாரா? இப்போ பேசுனீங்களா? யாரை பற்றி பேசுனீங்க? பதில் சொல்லுவாங்க அந்த அண்ணே. யாருடா புதுசாக இருக்குது? நாங்கள் நந்தினியை பற்றி தான் பேசணும். நந்தினிக்கிட்ட பதில் தானே கேட்க போறியா? அதை சொல்றதுக்கு தான் வந்திருக்காங்க. யார் நீங்கள்? ஹலோ, யார் நீங்கள்? என் ஃப்ரெண்டு வந்து அடிக்கீங்க? பதில் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? டேய் யாருடா இது? யார் லவ் பண்ணுற? ஆ, யார் லவ் பண்ணுற? தோலை உரிச்சிருவோம் பார்த்துக்கா. அப்போ ஏன் முண்டாட்டி எவனோட்ட அவகிட்ட போய் நின்று லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசுனிய அப்போ மட்டும் ஒரு அடியோடு விட்டுட்டு போகிறேன். இனிமேல் அப்படி பண்ணிய வாய் இருக்க சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் அவட்ட போய் பேசுறது பார்த்தேன், நடந்து வீட்டுக்கு போய்க்கிட மாட்டேன். அவளுக்கு தான் கல்யாணமே அவளையா? நீங்கள் யாரு? உனக்கு தெரியுமோ? ஆ, உனக்கு தெரியுமாடா? அவ ஏன் நந்தினி, ஏன் பொண்டாட்டி? எவனாச்சும் அவள் பக்கத்தில் போனிய பேசிகிட்டு இருக்க மாட்டேன். இனிமே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். என்ன சொன்னது புரிஞ்சதா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுத்தா தான் புரியுமா? புரிஞ்சது புரிஞ்சது, இனி சொல்ல மாட்டோம். இப்போ சொல்லு நந்தினி யாரு? ரெண்டு பேரும் சொல்லு. உங்கள் ஒய்ஃபு. சொன்னேன் உங்கள் ஒய்ஃபு. ம், மனசில் இருக்கட்டும் சொல்லியாச்சு. இனி போய் பேசுவீங்களா? ம், என் பொண்டாட்டிட்ட பேசுவீங்களான்னு? இல்லை இல்லை, பேச மாட்டேன். பேச மாட்டேன்னு போங்கடா, படுக்கிற வழியை விட்டுட்டு. டேய் வாடா, செம்மையாக கொடுத்தீங்க என்ன. வேற யாராச்சும் நந்தினி முன்னாடி சுற்றுறாங்களா? இல்லை, நான் நேற்று நந்தினி தனியாக போனேன், அதான் பார்க்க போனேன். இவனுக்கு அதை பார்த்துட்டு மறிச்சு பேசிகிட்டு இருந்தானுங்க, அதான் கேட்டேன். வேற யாரும் தெரிலண்ணா, தெரிஞ்ச நான் சொல்கிறேன். தெரிஞ்சா சொல்லுடாண்ணா. சரி நான் சொல்கிறேன். என்ன நந்தினியும் பார்க்கலையா? பார்க்கணும், பார்க்காம எப்படி போவேன் அவளை? என்ன பேசுகிறீங்களா அவட்ட? வேண்டாம்டா, அவள் என்னை பார்த்தோன்னா ரொம்ப அழுதுருவான். அவள் அழுதானா நான் போக முடியாடா என்னால். நான் அவகிட்ட சொல்லலாம்ல. இல்லைடா, சொன்னா அவள் படிச்சுக்கிட மாட்டா, அதுக்கு தான். சரி நான் சொல்லலாம்டா, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா, பார்த்தாச்சும் பேசிட்டு போங்களேன், சந்தோஷப்படுவாள்லாம். சந்தோஷம் தான் படுவான், ஆனால் சந்தோஷத்தில் என்ன பண்ணுவான்னு தெரியாது. ஆனால் ரொம்ப அழுவா அதுக்கப்புறம் உட்காந்து. அது நான் இங்கேயும் இல்லை, அப்புறம் கஷ்டப்படுவாடா ரொம்ப. வீட்டுக்கு போய் உட்காந்து ரொம்ப அழுவா. சும்மாவே என்ன தான் நினச்சிட்டு இருக்கான், வருத்தப்பட்டுட்டு இருக்கா. பார்த்துடல நீ எங்கேயாச்சும் உட்காந்து அழுதுட்டு இருக்கா எப்போ பார்த்தாலும். இதில் என்னை பார்த்துட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். சரி இப்போ அவள் எங்கே இருக்கான்? என்ன கிளாஸ் முடிய போதெல்லாம் வருவா இப்போ தான். நல்ல வேலைன்னா இப்போ வந்தீங்க, இந்த வாரம் நல்ல வேலை நான் தப்பிச்சிட்டேன். ஏன்டா எங்கே எக்ஸாம் வச்சா யார் எழுதுறா? ஏய் ஒழுங்கா படிடா. படிப்போம் படிப்போம். ஏன்னா நந்தினியும் வந்துட்டா. டேய் பவியும் வந்திருக்கா, கேப் கொண்டா.
இங்கே வர சுரேஷ் எங்க இருக்கான்?
ஏக்கு கணக்கம்.
டேய் ஏக்குடா எங்க கிளாஸ் கேக் வரல.
எங்கள் அண்ணன் வந்திருக்காங்க, அதான் பேசிகிட்டு இருக்கேன். நந்தினிமா I love யூமா.
இதுவா ஏன் மூஞ்ச மறைச்சிருக்காங்க?
அதுவா சும்மா தான் நீங்கள் வந்திருக்கீங்களா, அவங்க யார்ட்டையும் பேச மாட்டாங்க கேர்ள்ஸ்கிட்ட.
ஓ அப்படியா, சரி சரி.
பவி, இதே மாதிரி சட்டை மாமாட்ட ஒன்று இருக்குது தெரியுமா? டிஷர்ட்டு
மாமாட்ட இருக்கா டீசிட்டு.
ஏன்டி இப்படி இருக்க? டீ செட்டு எல்லாரும் தான் போடுவாங்க, உங்கள் மாமாட்ட மட்டும் தான் இருக்குமா? எல்லாரும் வச்சுருப்பாங்க.
இருக்கும்டி. ஆனால் மாமா இப்படி தான் போட்டால் சட்டை இழுத்து விடும்.
எப்போ பார்த்தாலும் அண்ணனே நினச்சிக்கிட்டு இரு. அதான் யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அவங்க ஞாபகமாகவே இருக்குது.
மாமா பார்த்த மாதிரி தான் இருக்குது. மாமா வந்தால் நல்லா தான் இருக்கும். வர மாட்டேங்க. எப்போ தான் ஊருக்கு வரணும்னே தெரிய மாட்டேக்கு. பார்க்கணும் போல் இருக்குது பவி மாமாவை. எப்போ வரும்னு சொல்ல மாட்டேக்கு. சொன்னாலாச்சும் நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன், அதுவும் தெரியவே மாட்டேக்கு.
நந்தினிமா ரொம்ப மிஸ் பண்ணுறியாண்ணா? இப்படி மிஸ் பண்ண எப்படி படிப்பேன்? ம், சொன்னாலும் சுத்தமாக படிக்க மாட்டியா நீ? ரொம்ப கஷ்டப்படுறமா நீ. என்னை இந்த அளவுக்கு நோட் பண்ணி வச்சிருக்கேன் நந்தினி நீ. என் டிஷர்ட்டு நான் தூக்கி விட்றது.
பவி, எனக்கு மாமா ஞாபகமாக தான் இருக்குது. கொஞ்சம் துறக்க சொன்ன முகத்தையாட்டு பார்த்துக்கிறேன். இல்லைன்னா மாமானே கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ப்ளீஸ் பவி, சொல்லு பவி.
நந்தினி என்னம்மா ஏன் இப்படி பண்ணுற நீ? பார்த்தனா அழுதுருவோம்மா. கிளாஸ்க்கு போவோம்.
ஏய் சொல்லுடி.
சுரேஷு, உங்கள் முகத்தை கொஞ்சம் பார்க்கலாமா?
ஏன்னா என்னன்னா வேண்டாம்டா, முகத்தில் ஒரு புண்ணு இருக்குன்னு சொல்லிடு. அவங்க கண்ணு கொஞ்சம் வீங்கிருக்கு, அதான் அவங்க தொப்பி வச்சு மறைச்சிருக்காங்க.
சரி விடுடி, எனக்கு மாமா பார்க்கணும் போல இருக்கு. சரியா இருக்குடி. மாமா ஏதாச்சும் பார்த்தலான்னு சொல்லிட்டு போயிருக்கணும். இங்கே இப்படி போய் உட்காந்துட்டு இருக்கு. வர ஏடு செய்யலாம், வருஷத்துக்கு ஒரு தடவையாட்டும். இப்படி வராமையா இருக்கு. மாமா வாங்க மாமா.
ரொம்ப புலம்பிட்டு இருக்கு நந்தினி, வா கிளாஸ் போ.
போடி, எனக்கு கிளாஸ்க்கு வரையே மனசு இல்லை.
நீ வர வர சார்ஜ் இல்லடி, வா. எதை பார்த்தாலும் அண்ணனை மாதிரி இருக்கு, அண்ணன் ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
என்ன செய்ய, எனக்கு அப்படி தான் தோணுது. மாமா ஒரு டைம் வந்துட்டு போகலாம்.
நந்தினி அவன் முன்னாடி தான் நிற்கணும். என்ன செய்ய, பார்த்தனா அழுதுருவியா? நீ அழுறது பார்க்கவே வந்திருக்கேன். ம், சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா நீ இப்படி என்ன நினச்சி போடாமிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு போனா அங்கே போய் எப்படி வேலை செய்ய? ம்,
என்னடி பண்ண, அண்ணங்கிட்டையும் பேச முடியாது, மாமா திட்டும். பைத்தியம் பிடிக்கடி எனக்கு. யார் இப்போ இதில் வரும்போது நான் நிற்க சொன்னேன்? இந்த ஆளை கோபமாக வருது. இவங்க நிற்க போய் தான் எனக்கு இப்போ என் மாமா நேரம் ரொம்ப வந்துட்டு. இப்போ என் மாமா வச்சுருக்க டிஷர்ட் கலரு அது என் மாமா மாதிரியே நிற்க பாரு.
உன் மாமா மாதிரியே நிற்கணும். ம்,
கோபமாக வருது, போன்னு சொல்லுடி.
போவா? ம், போவதுக்கு தானே வந்திருக்கேன். உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். போகணுமா?
போன்னு சொல்லுடி.
நந்தினி அரை மண்டல் பைத்தியக்காரி, பைத்தியமாக தெரியுது அவரு. என்னையும் பைத்தியமாக்கி அதுவும் பைத்தியமாக தெரியுது. படிக்காம என்னையும் தேடுத நீ?
எருமை மாடு, போன்னு சொல்லுடி. பார்க்க பார்க்க கோபமாக வருதுடி. என் மாமாவே ஞாபகப்படுத்திட்டு இருக்கு. நானே என் மாமா பார்க்க முடியல பேச முடியலன்னு யோசனையில் இருக்கேன். இது வேற ஞாபகப்படுத்திக்கிட்டு.
பைத்தியக்காரி. போ, என் கிளாஸ்க்கு போயேன். கிளாஸ்க்கு போனாலும் கிளாஸ் ஏதாச்சும் கவனிப்பேன், அப்போ வச்சு மறப்பேன். டேய், எவ்வளோ போச்சுடா. இப்போ அவ என்னாச்சு? ஏக்கு இதே நிற்கிறியா?
இல்லைடா, இந்த லூசுக்கு அண்ணன் ஏன் வந்துருச்சான் இவளை பார்த்த உடனே, அதான் புலம்பிட்டு நிற்கா.
என்ன பாவனா நந்தினி, என்னடா செய்ய சொல்லுது? என்ன பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். கண்டுபிடிக்கல, டவுட்டில் நிற்கான். என்னைய மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஓ சொல்கிறா. சரி கிளாஸுக்கு போங்க, அடுத்து மேம் வந்துடுவாங்களா.
ஆமாடா, நீ வரலையா?
வாரேன், அண்ணனை அனுப்பி வச்சுட்டு வரேன்.
சரிடா, சரி வா நந்தினி, நம்ம போ.
நீ போ, நான் வாரேன்.
எங்கடி போகிற கிளாஸ் போகாம?
ஓ டென்ஷனாக இருக்குடி. மாமா ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு டைம் வந்துட்டு போனான், ஒரு டைம் பார்த்தா நான் என் பாட்டுக்கு இருப்பேன். வந்துட்டு சொல்லிட்டாட்டு போனான், இனி எப்போ வருவேன்னு. நான் அது வரைக்கும் என் பாட்டுக்கு இருப்பேன்.
இருந்துரு வந்தாட. அப்படி இருக்கவா ஏக்கு என்ன தேடுத? பைத்தியக்காரி. இருக்கிறவா தான் இப்பவும் இருப்பியா, எப்போனாலும் வரட்டும்னு.
நீ ஏன் வரையா? நான் இழுத்துட்டு போவா, வா.
சரி வாரேன் வா.
நந்தினி
எப்பாவே சுரேஷ் கூப்பிடுதானா?
ஏன்னா என்னண்ணா
ஆனால் சுரேஷ் வயசு மாதிரி இல்லையா, இது மாமா வயசு மாதிரிலாம் இருக்கு.
என்னண்ணா விளையாடு பண்ணுறீங்க? அவன் திரும்பி வைப்பான்னு யாருக்கு தெரியும்? அரை மணி நேரம் வாய்ஸை கவனிச்சிட்டா. வா என் கிளாஸ்க்கு திரும்பி திரும்பி என்னத்தை பார்த்துட்டு போற? அரை மணி நேரம் சந்தேகப்படுதா?